பாதகாதிபதி இரண்டாம் வீட்டில் அடக்கி வாசிக்க போகிறார், குருவின் பார்வையை பெறப்போகிறார். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஆதாயம், வருமானம், மேன்மை. ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை எனக்கு அங்கேருந்து ஒரு ஒர்க்கு வரணும், பேமெண்ட் வரணும், இப்படி எல்லாம் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ கண்டிப்பாக நடக்கும். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய், தனஸ்தானாதிபதி வெற்றியில. அப்போ உங்களுடைய தனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எல்லா விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது நான் சொல்றது இப்போ காதல் காமம் மட்டும் இல்லை, அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, அடிக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை எதெல்லாம் தடை செய்யப்பட்டதோ அங்கீகரிக்கப்பட்டதோ அதனை நோக்கி நமது மனம் அலைபாயும். Hello friends, seventeenth November to December பதினைந்து வரை கார்த்திகை மாதம் துலா ராசி தூள் கலப்புமா என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இப்போ இதனால் வரை ராசியில் சூரியன் பாதகாதிபதி நீசமடைந்திருந்தார். இப்போ கார்த்திகை மாதம் சூரியன் விருச்சிக ராசிக்கு செல்கிறார், குருவின் பார்வையை பெறுகிறார், சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. அப்போ நம்மளுடைய பாதகாதிபதி இரண்டாம் வீட்டில் அடக்கி வாசிக்க போகிறார், குருவின் பார்வையை பெறப்போகிறார். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஆதாயம், வருமானம், மேன்மை. ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை எனக்கு அங்கேருந்து ஒரு ஒர்க்கு வரணும், பேமெண்ட் வரணும், இப்படி எல்லாம் யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ கண்டிப்பாக நடக்கும். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் குரு என்ற கிரகம் உச்சம். இதற்கு பெயர் ஹம்ச யோகம். அவங்களுக்கு என்னப்பா ஆளு ஹம்சமா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த துலாத்துக்கு குரு அப்படிங்கிற கிரகம் பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு உபஜயஸ்தானத்தின் அதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில். அப்போ ஜெயம், உபஜயம்னாவே வெற்றி தான். வெற்றிகளை வாரி குவிக்கக்கூடிய மாதம் துளாராசிக்கு இந்த கார்த்திகை மாதம். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு குரு பார்வை, அங்க இருக்கக்கூடிய சாட்டனுக்கு குரு பார்வை.
இப்போ ஒர்க் செய்யக்கூடிய நபர்கள், நாங்கள் ஜாபில் இருக்கோம், ஐடியில் இருக்கோம், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், எங்களுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் மூலமாக ஓவர் டென்ஷன், ப்ரொமோஷன் வரலை, இன்க்ரிமெண்ட் வரலை, இப்படி நல்லா யாரெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு சமாதானம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அடுத்த லெவல், அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு. இது ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் இந்த ஆறாம் இடம்ங்கிறது பத்துக்கு ஒன்பதாகவும் ஒன்பதற்கு பத்தாம் இடமாகவும் வருவதனால் வியாபாரத்தில் வெற்றி, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் கேது, நவீன தொழில்நுட்பம், டிஜிட்டல் டெக்னாலஜி, நூதனமான விஷயங்களை வியாபாரத்தில் புகுத்தி புதிய கான்செப்ட், புதிய ப்ராடக்ட் மூலம் மேலும் மேலும் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படும். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய், தனஸ்தானாதிபதி வெற்றியில, அப்போ உங்களுடைய தனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், மேலும் மேலும் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சேட்டானை பார்ப்பதனால் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு கூடுதல் ஸ்பீடு, கூடுதல் கவனம் ஏற்படக்கூடிய அமைப்பு அனைத்துமே இந்த கார்த்திகை மாதம் ஏற்படும். இதை தவிர ஒரு பெரிய ஹைலைட்டு, ஒரு பெரிய ஜாக்பாட்டு அப்படின்னா ராசியாதிபதி சுக்கிரனும் பாக்யாதிபதி புதனும் டிசம்பர் மாதம் ஏழு தேதி முதல் ரெண்டாம் வீட்டில் மதன கோபால யோகமாக வருகிறது. அது என்னன்னா, மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இவர்களுக்கு தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில். அப்போ மூன்று விதமான பரிணாமங்களை இவர்கள் வாக்கில் வெளிப்படுத்துவார்கள். இந்த ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா, ஒரு விக்ரம் சார் வந்து அம்பியாகவும் பேசுவார், ரெமோவாகவும் பேசுவார், இன்னொரு கெட்டப்லையும் வந்து பேசுவார். மூன்று ஷாட்டு மூன்று விதத்தில் அவர் பேசுவார். அப்போ ரொம்பவும் அறிவுபூர்வமாக, ரொம்பவும் அட்ராக்ஷனாக, அதே நேரத்தில் ரொம்பவும் கம்பீரமாகவும் அத்தாரிட்டேட்டிவாகவும் பேசக்கூடிய அமைப்பு. இந்த அளவுக்கு இவருக்கு வாக்கு திறமை இருக்கா? இந்த திறமையை வைத்துக்கொண்டு இத்தனை நாள் நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு மற்றவர்கள் உங்களை பார்த்து கேட்பது மட்டுமல்லாமல் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரமாதமான திறமையை, வாக்கை, வார்த்தைகளை வெளிப்படுத்துவீர்கள். குறிப்பாக இந்த மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, இல்லை பேச்சாளர்களாக இருக்கிறவங்க, இந்த மீடியா சேனல், யூடியூப் போன்ற ஊடகங்கள் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏறுமுகமாக அவர்களது திறமையை வெளியே காண்பித்து பலரை ஈர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
வெற்றி ஸ்தானத்தில் வாழ்க்கை துணைவர். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைஃப் பார்ட்னர் மூலமாக ஒரு வெற்றி, ஒரு சமாதானம். இதே துளாராசி சகோதரிகளாக இருந்தால் கணவனை குறிகாட்டக்கூடிய ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வெற்றி ஸ்தானத்தில் பாக்கியத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, கணவனால் கூடுதல் ஆதாயம். சார் கரெக்டா சொல்றீங்களா, நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் சாஸ்திரம் இவ்வாறு தான் சொல்கிறது. ஆனா புத்திரஸ்தானாதிபதியை இங்கு செவ்வாய் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய கணவன் கொஞ்சம் கூடுதலான ப்ரெஷரை உங்களது குழந்தைகள் மேல் காண்பிப்பார். ஆனா சாட்டானுக்கு குருவின் பார்வை, இது சமாதானமாக ஆக்கப்பூர்வமாக நல்ல விஷயங்களுக்கு, குறிப்பா வெற்றியை நோக்கி பயணிப்பதற்கு கொஞ்சம் கூடுதலாக ப்ரெஷர் கொடுப்பார். இதுல ஒன்றும் தவறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. லாபத்தில் இவர்களுக்கு கேது, குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல லாபமாக இருக்கிறது. வயதில் மூத்த நபர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இவங்களுடைய உடல் ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம், இந்த நோய் எதிர்ப்பு கடனை குறிகாட்டக்கூடிய விஷயத்தில் சுகஸ்தானாதிபதி சாட்டான் இருந்தாலும் உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது நல்லது. இதற்கு குருவின் பார்வை. அப்போ என்ன நடக்கும்னா ஒரு சமாதானம், ஒரு ட்ரீட்மெண்ட்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதன் மூலம் ஒரு ஆதாயம், ஒரு ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படும். எங்க நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் ராகு. இந்த இடத்துக்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்கூலை மாத்துறேன், ஒரு டியூஷன் டீச்சரை மாத்துறேன், இல்லை ஹாஸ்டலில் போய் சேர்க்க போகிறேன் இப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த இடத்துல யாராவது நம்மளுடைய குழந்தைகளை பொல்யூட் செய்வதற்கு ஒரு தேவையில்லாத ஒரு அன்ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஷிப் வயதை அனுசரித்து, அப்போ அது டீனேஜாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, சின்ன குழந்தைகளாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, திருமணமான குழந்தைகளாக இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் வரும். அதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். இப்போ புத்திஸ்தானத்தில் ராகு, அதுவும் அவர் வந்து சொந்த நட்சத்திரமான சுவாதியில் வந்து நிற்கிறார். அதுவும் அவர் சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வந்து நிற்கிறார். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய மைண்டு அன்ஹெல்த்தியான விஷயங்களை, தடை செய்யப்பட்ட விஷயங்களை, புரோஹிபிட்டட் விஷயங்களை நோக்கி பயணி. அது எல்லா விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது நான் சொல்றது இப்போ காதல் காமம் மட்டும் இல்லை, அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, அடிக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை எதெல்லாம் தடை செய்யப்பட்டதோ அங்கீகரிக்கப்பட்டதோ அதனை நோக்கி நமது மனம் அலைபாயும்.
ஏன் இதில் ஒரு கை வைக்கக்கூடாது, இதனுடன் நாம் பயணிக்க கூடாதுன்னு நம்மை அப்படியே இன்டியூஸ் பண்ணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. இதற்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுவுக்கு நீங்கள் துர்கா, காளி இல்லைன்னா வந்து பிரத்யங்கரா, வாராகி வழிபாடு பௌர்ணமி தினங்களில், இல்லைன்னா நீங்கள் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்தால் இது மட்டுமே போதுமான. கண்டிப்பாக கார்த்திகை மாதம் துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.